கர்மாவினால் பாதிக்கப்படுவார்கள் அப்படிங்கறதெல்லாம் பத்தி முழுமையாக அந்த வகையில் பரணி நட்சத்திரமானது வானமண்டலத்தில் முப்பது டிகிரிக்குள் இருக்கக்கூடிய நட்சத்திரம் இருபத்தி ஏழு நட்சத்திரங்களில் இரண்டாவதாக வரக்கூடிய நட்சத்திரம் இது மேஷ ராசியில் அமையக்கூடிய நட்சத்திரம் இந்த பரணி நட்சத்திரம் நான்கு கால்களை உடைய நட்சத்திரம் இதனோட அமைப்பு முக்கோண வடிவ அமைப்பினை பெற்றிருக்கிறது அடுப்பு போன்ற அமைப்பினில் இருக்கக்கூடியது காலபுருஷ தத்துவத்தில் மேஷ ராசியான முதல் ராசியில் அதாவது தலைப்பகுதியில் அமைந்திருக்கக்கூடிய நட்சத்திரம் இது அதனால் இவர்களுடைய தோற்றத்தை பொறுத்தவரை நெற்றி பகுதியானது சிறியதாக அமைந்திருக்கக்கூடிய தோற்றம் இருக்கும் நெற்றிக்கு நேர பின்பகுதி இவர்களுக்கு சற்று பருத்து காணப்படும் இந்த நட்சத்திரம் சுக்கரனுடைய நட்சத்திரம் என்பதால் மேஷமானது அதீத வெப்பமுடைய இடம் என்பதால் சுக்கிரனானவர் சற்று குழுமையானவர் மேஷமானது அதீத வெப்பமுடைய இடம் ஆகவே இந்த இடத்தில் அமைந்திருக்கக்கூடிய இந்த நட்சத்திரக்காரர்களுக்கு வெப்பத்தினால் வரக்கூடிய சைனஸ் பிரச்சனை இருக்கும் இவர்களின் தலையில தான் பிடிக்கும் அது இயற்கையாகவே இவர்களிடம் உள்ளது குறிப்பாக இதனுடைய வெளிப்பாடு கண்களிலேயே இவர்கள் உணரக்கூடியவர்கள் இந்த கண்கள்ல அரிப்பு இருக்கக்கூடியது கண்கள்ல நீர் வடியக்கூடியது இந்த மாதிரியான பிரச்சனைகள் எல்லாம் இவர்களுக்கு தைனஸ்னால் ஏற்படக்கூடிய பிரச்சனைகளாக இவர்கள் இருக்காங்க இவர்களை பொறுத்தவரை இந்த பிறப்பு என்பது எதற்காக எடுத்திருக்கிறார்கள் அப்படின்னு பார்த்தோம்னா அந்தருடைய கர்மாவை சுமந்து வந்திருக்கக்கூடியவர்கள் இவர்கள் உணவு சார்ந்து பாவங்களை செய்தவர்களாக இருப்பார்கள் தாய்க்கு செய்ய வேண்டிய கடமைகளை சென்ற பிறவியில் செய்யாதவர்களாக இருப்பார்கள் பெண்களை அவமரியாதை செய்தவர்களாக இருப்பார்கள் நீரை அவமதித்தும் நீரோட்டத்தை தடை செய்தும் இருக்கக்கூடியவர்களாக நீரினுடைய சாபத்தை பெற்றவர்களாக இவர்கள் இருப்பார் இவர்கள் இந்த சாபத்தினை பெற்றிருப்பதனால் இவர்கள் குடியிருக்கக்கூடிய வீட்டை சுற்றி தண்ணீர் தேங்குதல் என்பது இயற்கையாக இவர்களுக்கு இந்த நீரினை சார்ந்து இவர்களுடைய தொழில் அமை இந்த நீரினால் இவர்கள் தோஷமடைவார்கள் இந்த நீரினால் சங்கடங்களை சந்திக்கக்கூடியவர்களாக இவர்கள் இருப்பார் இவர்களுடைய குணாதிசயம் எப்படி இருக்கும் பெற்றோர்களுக்கு பெருமை சேர்க்கக்கூடிய பிள்ளைகளாக இவர்கள் இருப்பார்கள் இவர்களுடைய வருமானம் என்பது குடும்பத்தை அடுத்த நிலைக்கு கொண்டு செல்லக்கூடியதாக இருக்கும் பெற்றோர்களால் இவர்களுக்கு உதவி என்பது கம்மியாக இருக்கும் ஆனால் இவர்களுடைய உதவி என்பது பெற்றோர்களுக்கு நல்லாவே இருக்கும் எப்பொழுதும் ஏதாவது ஒரு கவலையை மனதில் வைத்துக் கொண்டே இருக்கக்கூடியவர்கள் நிலைத்தன்மையற்ற சிந்தனையோட ஒரு ஒரு குழப்பம் இருந்துகிட்டே இருக்கு மனசுல ஒரு தெளிவான பாதை இவர்கள் கண்ணுக்கு எப்பொழுதுமே தெரியாத விதமாகவே ஒரு குழப்பம் இருக்கு காதல் வயப்படுதல் என்பது இவர்களுக்கு மிக சுலபமாக நடக்கக்கூடியது பெண்களிடம் கொஞ்சம் இவர்களுக்கு அந்த ஈர்ப்பு என்பது இருக்கும் அதே மாதிரி காதல் தோல்வி அதிகம் அடைபவர்கள் இந்த நட்சத்திரக்காரர்களாக தான் இருக்கிறாங்க மனதளவில் அந்த பாசிட்டிவ் திங்கிங் கம்மியா இருக்கக்கூடிய நபர்கள் அந்த நட்சத்திரக்காரர்கள் எப்பொழுதுமே நெகட்டிவா அதிகப்படியாக திங்க் பண்ணக்கூடிய மனநிலை இவர்களுக்கு இருக்கும் கொஞ்சம் சுயநலம் மிக்கவர்களாக இருப்பார்கள் தன்னுடைய குடும்பம் சார்ந்து இவர்கள் அதீத சுயநலத்தோட இருப்பாங்க குடும்பத்துக்கு தேவையான அத்தனையும் செஞ்சு கொடுக்கக்கூடிய இந்த குடும்பம் சார்ந்த சுயநலம் இவர்களிடம் இருக்கும் ரொம்ப பொது விஷயங்களில் இவர்கள் ஈடுபட மாட்டாங்க மனைவி வழி லாபம் கிடைக்கக்கூடிய ஒரு ஜாதக அமைப்பு இவர்களுக்கு இருக்கும் இவர்களுடைய நட்சத்திரநாதன் சுக்கரனாகவும் ராசிநாதன் செவ்வாயாகவும் இருப்பதால் இவர்களுக்கு சில குணாதிசயங்கள் அது சார்ந்து இருக்கும் அந்த வகையில இவர்கள் சுத்தமான சுவையான உணவை தேடி உண்பவர்கள் சூடாக சமைத்து உண்ண வேண்டும் என்கின்ற எண்ணமுடையவர்கள் அடிக்கடி நீராடக்கூடிய பழக்கம் இவர்களுக்கு இருக்கும் ஒரு நாளைக்கு ரெண்டு மறை மூணு மறை அப்படின்னு குளிக்கக்கூடியவர்கள்லாம் இவர்களாதான் இருப்பாங்க பொதுவாகவே நட்சத்திரம் என்பதும் ராசி என்பதும் ஒரு நபருடைய உடல் அமைப்பை சொல்லக்கூடியது அந்த வகையில இந்த உடல் எந்த மாதிரியான கர்மாக்களை சுமந்து இந்த உலோகத்துல உருவாகி இருக்கும் அப்படின்னா தளி எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலை இந்த உடலுக்கு அமையும் தைண சம்பந்தமான பிரச்சனைகளை எதிர்கொள்ள வேண்டிய சூழ்நிலை அமையும் உறக்கம் என்பது ஏற்படும் அதாவது என்னன்னா சிலருக்கு நைட் டியூட்டி அமையும் அந்த மாதிரி மாத்தி மாத்தி தொழில் சார்ந்தவர்கள் உறக்கம் பாதிக்கப்படும் அல்லது என்பது பாதிக்கப்படக்கூடிய அமையும் வெப்பம் சார் இவர்கள் எதிர்கொள்ள வேண்டிய சம்பந்தமான பிரச்சனைகள் இருக்கும் இவர்களை பொறுத்தவரை தேவையற்ற கொழுப்பினால் வரக்கூடிய அனைத்து பிரச்சனைகளும் இவர்களுக்கு வரும் அதனால அதுல இவர்கள் மிகவும் கவனமாக இருக்க வேண்டும் அதனால ஹார்ட்டுக்கு போற அந்த இரத்த குழாய்களில் தேவையற்ற கொழுப்புகள் தங்குதல் அது ஹார்ட் சரியா பம்பிங் பண்ணாம இருக்குது இந்த மாதிரியான உடல் கர்மாவினால் அழுத்தத்தால் கடுமையாக இந்த இவர்களை பாதிக்கப்படக்கூடிய ரெக்கவரி ஆகிறது ரொம்ப அடிமரப்பட்டு இவர்கள் ரெக்கவரி ஆகக்கூடிய சூழ்நிலை ஏற்படும் அடுத்தபடியாக இவரு இவர்களுடைய அடுத்தபடியாக இவர்களுடைய உறவுகள் எப்படி அமைந்தது இவருடைய மனைவி எந்த நட்சத்திரத்துல அமைவார் அப்படின்னு பார்த்தோம்னா பெரும்பாலும் நட்சத்திரம் கேட்டை நட்சத்திரம் மூல நட்சத்திரம் ஆயில்யம் அஸ்வினி ரேவதி சித்திரை மிருகசிரீஷம் அவிட்டம் சுவாதி பதயம் திருவாதிரை அஸ்தம் ரோஹிணி திருவோணம் ஆகிய நட்சத்திரங்களில் தான் பெரும்பாலும் இவர்களுடைய வாழ்க்கை துணை அமைகிறது இவர்கள் படிப்பை பொறுத்தவரை மாதிரியான படிப்பை படிக்கிறாங்க இவர்கள் பொதுவாகவே கலைகளில் ஆர்வம் ஒரு சிலர் கலைத்துறை சார்ந்த படிப்புகளை படிக்கிறாங்க டிசைன் சம்பந்தமான படிப்பை படிக்கிறாங்க செய்யக்கூடிய பணிகள் கோஆப்ரேட்டிவ் மாதிரி பேங்க் சார்ந்த படிப்புகள் இருக்க அந்த மாதிரியான படிப்புகளை படிக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் நல்ல லாங்குவேஜ் ஸ்கில் இருக்கும் அதனால அந்த கண்டென்ட் ரைட்டிங்ல ஈடுபாடு இருக்கக்கூடியவர்களாக இவர்கள் இருக்கிறார்கள் அது சார்ந்த படிப்பு படிக்கிறார்கள் அடுத்தது பாத்தீங்கன்னா ஜைனகாலஜி டாக்டர்ஸ் பெரும்பாலும் இந்த நட்சத்திரக்காரர்களாக இருக்கிறார்கள் ஆசிரியர் சார்ந்த படிப்பு மொழி சார்ந்த படிப்பு இவர்களுடைய படிப்பு பெரும்பாலும் இருக்கு அடுத்து இவர்கள் எந்த மாதிரியான தொழிலில் ஈடுபடுகிறார்கள் அப்படின்னு சொன்னோம்னா உணவு சார்ந்த தொழில் தான் இவர்களுக்கு முதலில் நம்ம வந்து சொல்லக்கூடியது பரணி நட்சத்திரக்காரர்கள் உணவு சார்ந்த தொழில் ஈடு அதாவது உணவு சார்ந்த தொழில்னா ஹோட்டல் மாதிரியான தொழில்கள் அடுத்து பாத்துக்கிட்டோம்னா கம்ப்யூட்டர் ரிலேட்டட் டிசைன் மாதிரியானது இந்த சாஃப்ட்வேர் மாதிரியான தொழில்கள் இவர்கள் இருக்கிறார்கள் பேங்கிங் செக்டர்ல இருக்கிறாங்க பால் பால் சம்பந்தமான துறைகளில் இவர்கள் இருக்கிறார்கள் திருமண மண்டபம் அடுத்தது வந்து மேரேஜ் மெட்டீரியல் சம்பந்தமான துறைகளில் இருக்கிறார்கள் கால்நடைகளுக்கான உணவு தயாரிக்கக்கூடிய தொழில் இருக்கிறாங்க அதாவது தீவன மாதிரியான தொழிலில் இருக்கக்கூடியவர்கள் மனநல ஆலோசகராக ஒரு சிலர் இருக்கிறார்கள் அரசியல் சார்ந்த ஆளுமையில ஒரு சிலர் இருக்கிறார்கள் இவர்களுக்கு பொதுவாகவே ஆளுமை சிந்தனை இருக்கும் அதனால லீடர்ஷிப் கூட ஒரு பேர் நீர் சார்ந்த தொழில் பெரும்பாலும் வளர்த்தல் இந்த மாதிரியான நீர் சார்ந்த தொழில் இவர்கள் இருக்கிறார்கள் ஆசிரியர் தொழில சிலர் இருக்கிறார்கள் அக்கௌண்ட்ஸ் பினான்ஸ் சம்பந்தமான தொழில்கள் இருக்கிறார்கள் இந்த பரணி நட்சத்திரம் ஒன்னாம் மாதத்துல பிறந்தவர்கள் பெரும்பாலும் அரசியல் ஈடுபாடு மிக்கவர்களாக இருக்கிறார்கள் இரண்டாம் மாதத்துல பிறந்தவர்கள் பெரும்பாலும் ஆசிரியர் தொழில் பயிற்சி சம்பந்தமான துறையில் இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் நல்ல பேச்சு திறன் இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் அடுத்து பரணி மூணாம் மாதத்தில் பிறந்தவர்களை பொறுத்தவரை பார்த்துட்டு இவர்கள் வந்து அயல் நாடு அந்நிய மொழி சார்ந்த விஷயங்கள்ல இவர்கள் இருக்கிறார்கள் சாப்ட்வேர் சைடில் ரொம்ப வெற்றியை காணக்கூடியவர்களாக இருக்கிறார்கள் வரணி நாலாம் மாதத்துல பிறந்தவர்களை பொறுத்தவரை அவர்களுடைய ஜாதகம் பொறுத்தவரை தாய்க்கு ஆகாததா இருக்கு அவர்கள் தாய்க்கும் இவர்களுக்கும் நல்ல உறவு இருக்க இருக்குமாட்டி பரணி நாலாம் பரணி நான்காம் பாதத்தை சேர்ந்தவர்கள் சரியான தொழில் அமையாம சிரமப்படக்கூடியவர்களாக இவர்கள் இருக்கிறார்கள் பரணி நாலாம் பாதம் அடுத்ததா இவர்களுடைய சிறப்பு அப்படின்னு சொன்னோம்னா இவர்களுக்கு நீருக்கு அருகாமையில் வீடு அல்லது மழை நேரம் வந்துச்சுனாலே இவர்களுக்கு வந்து வீட்டை சுத்தி தண்ணி இருக்கும் வீட்டை ஆக்சஸ் பண்ண முடியாத அளவுக்கான சூழல்ல நீர் தேங்கக்கூடிய பகுதிகளில் இவர்களுக்கு வீடு அமையும் ஏன்னா இவர்களுடைய சாபம் அப்படி இவர்கள் இப்படித்தான் இப்படிப்பட்ட இவர்கள் அனுபவிக்க வேண்டும் என்ற விதி அதனால இவர்களுடைய இவர்கள் சங்கரப்பட வேண்டும் என்ற சூழல் இவர்களுக்கு நிலவுகிறது அடுத்து பெண்கள் ஆகியிருப்பது கருக்கலை ஏற்படுகிறது இவர்கள் பொதுவாகவே தன்னுடைய சொந்த மண்ணை விட்டு எட்டக வந்து தந்துறாங்க தந்தையாரனுடைய மனையில் இவர்கள் தங்குவதில்லை அது இருந்தாலும் கூட சும்மாவே இருக்கு அதை பயன்படுத்துறது கிடையாது இவர்கள் இவர்கள் தனிப்பட்ட முறையில வீடு வாங்கக்கூடிய இவர்கள் சொந்த காசுல வீடு வாங்கக்கூடிய மனை வாங்கக்கூடிய யோகம் பெற்றவர்கள் அதுல வாங்கி வீடு கட்டக்கூடிய யோகம் பெற்றவர்கள் இவர்கள் சிறப்பாகவே அந்த வீட்டை வந்து இவர்கள் கட்டுவார்கள் அதே மாதிரி பாத்தீங்கன்னா வீடு கட்டின வீடாக வாங்கக்கூடியவர்களும் இந்த நட்சத்திரக்காரர்கள் இவர்களை பொறுத்தவரை என்னன்னா என்ன மெயின் டவுன்ல இருந்தாலும் இவங்களுக்கு பிடிக்காது இவங்களை பொறுத்தவரை கிராமத்து வாழ்க்கை இந்த நட்சத்திரமானது கிராம பகுதிகள் அப்படிங்கிறத குறிப்பிடக்கூடிய நட்சத்திரம் அதனால இவர்கள் பகுதியில தான் வீடு வாங்குவாங்க கிராமப்பகுதியில மாதிரியான பகுதிகள் தான் விரும்புவாங்க மெயின் டவுன் இவர்களுக்கு அந்த வாகன சட்டங்கள் சூழல்கள் இவர்களுக்கு பிடிக்காது அதனால கொஞ்சம் உள்ள தள்ளி இருப்பாங்க டவுன்லே இருந்தாலும் அவர்கள் கொஞ்சம் உள்ளார ஸ்ட்ரீட் மாதிரியான இருக்கக்கூடிய பகுதிகளில் தான் போய் அவர்கள் இருப்பார்கள் இவர்களை பொறுத்தவரை கொண்ட பெருமாளை வணங்குதல் அப்படிங்கிறது இவர்கள் சிறப்பை தரும் அது மாதிரி கஞ்சனூர் சுக்கிர ஸ்தலமாக இருக்கக்கூடிய கஞ்சனூர் சென்று வருதல் இவர்களுக்கு சிறப்பை தரும் இந்த நட்சத்திரக்காரங்களை பொறுத்தவரை பாய்க்கு தன்னுடைய கடமைகளை மிகச்சரியாக செய்ய வேண்டும் அவர்கள் வந்து எவ்வளவுதான் நம்மை சங்கடப்படுத்தினாலும் அவர்களுக்கு இவர்களை பொறுத்தவரை என்னன்னா புண்ணிய நதிகளில் நீராடுறதை இவர்களுக்கு புண்ணியத்தை ஏற்படுத்தி கொடுக்கும் திருச்செந்தூர் முருகனுடைய வழிபாடு இவர்களுக்கு மிகச்சிறந்த ஒரு கொடுக்கும் இவர்கள் முருகனுடைய அணுகராட்சம் பெற்ற ஜாதகர்கள் அதுவும் திருச்செந்தூர் முருகன் நீருக்கு அருகாமையில் உள்ள முருகன் என்பதால் திருச்செந்தூர் முருகன் இவர்களுக்கு நல்ல வாழ்வியல் மாற்றத்தை ஏற்படுத்தக்கூடியவர் அதுபோல இவர்கள் வீடு அமைக்கும் பொழுது அங்க வந்து நீரோட்டம் வந்து தெளிவாக இருக்கிற மாதிரியான வீடை இவர்கள் அமைக்க வேண்டும் வாஸ்து சம்பந்தமான பிரச்சனைகள் நீர் சார்ந்து இவர்கள் வீட்டில் வந்துச்சு அப்படின்னா இவர்களை கடுமையான கஷ்டத்துக்கு உள்ளாக்கும் அது பணப்புழக்கத்தில் தடை ஏற்படும் இவர்களை பொறுத்தவரை எல்லாமே அசட்டா கிரியேட் பண்ணுவாங்க பணப்புழக்கத்துக்கு தான் இவர்கள் தடுமாறுவாங்க எல்லாமே இருக்கும் ஆனால் கையில் வந்து பணம் ஃப்ளோ இருக்காது அதனால் சிரமப்படக்கூடியவர்கள் இவர்கள் ஸோ அந்த வகையில் இவர்கள் கட்டக்கூடிய வீடு என்பது தோஷம் இல்லாமல் வீடு கட்ட வேண்டும் இவர்கள் அதனால் அதில் வந்து கொஞ்சம் இவங்க கான்சன்ட்ரேட் பண்ணணும் எந்த ஒரு மனிதன் இப்பூலோகத்தில் பிறந்தாலும் அந்நத்திரம் சார்ந்த கருமாக்களை கடந்தே இந்த பிறவியை முடிக்க வேண்டும் மேலும் அதிகப்படியான கருமாக்களை சேர்க்காமல் நம் முன்ஜென்ம பாவங்களை எதை சுமந்து வந்திருக்கிறோமோ அதை குறைத்து செல்வது என்பது இப்பிறவிக்கு ஒரு மகிமை கொடுக்கும் ஆகவே வரண் நட்சத்திரத்தை சேர்ந்தவர்கள் தாய் சார்ந்து நீர் சார்ந்து உணவு சார்ந்து பெண்கள் சார்ந்து எந்த விதமான தவறுகளையும் செய்யாமல் புண்ணியங்களை சேர்த்து இப்புறவியை கடந்து செல்வது என்பது மிகச் சிறப்பானது மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம் நன்றி தகவலுக்கு எங்க சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நன்றி